நேற்று ஒரு ஜாதகம் வருது, பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம், அந்த பிள்ளைக்கு பதினெட்டு வயசு தான் ஆகுது. உன் பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் தான் இருக்கும். உங்கள் அம்மா அவங்க அம்மாட்ட சொல்கிறேன், இது உன் மனசுக்குள்ளே வச்சுக்க, அந்த பிள்ளைகிட்ட சொல்லி மனசை வருத்தப்படாத, இது தெரிஞ்சுக்க, இது மாறவே மாறாது. சார் ஏதாச்சும் இந்த வாழை மரத்தை தாலி கட்டுறது இது மாதிரி ஏதாச்சும் பொம்பளைகளுக்கு ஏதாச்சும் சாங்கி இருக்கா? அவன் வாழை மரத்தை தாலி கட்டினாலும் அவனுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகணும்னா ஆகும். அப்போ நடக்கணும்னா நடக்கும். அப்படி நடக்கு நடக்காமல் இருக்குன்னா முருகனுக்கு எப்படி ரெண்டு கல்யாணத்தை நிறுத்திருக்கணுமா இல்லையா அவர், இல்லைங்களா? அப்போ எல்லாமே விதி தான், நடக்கிறதுனா நடக்கும். அப்போ இது எதுக்கு சார் ஜோசியம் பார்க்கணுன்னா, உங்களுக்கு ஆர்வம், நாளைக்கு எது சரியாகும், இது எப்போ எவ்வளோ தூரம் ஓட போகிறேன், நான் மூச்சரைக்கு நிற்கிறேனே, ஒருவேளை விழுந்து செத்துருவேனா, எந்திரிச்சு ஓடுவேனா, எனக்கு பிள்ளை பிறக்குமா, பிள்ளை நல்லா இருக்குமா, இது மாதிரி கேள்விகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சொல்கிறோம் அவங்களுக்கு. அப்போ தைரியம் கொடுக்குறோம், இது இந்த வருஷம் வரைக்கும் தாண்டா உனக்கு கஷ்டம், அடுத்துக்கப்புறம் சரியாயிரோடா அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர வேறு நாங்கள் ஒன்றும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? எல்லா ஜோசிக்காரங்களும் என்ன பெரிய ஆளாக ஆகிட்டாங்க? அப்படி ஜோசிக்காரங்க வாழ்க்கை மாத்திரதா இருந்தால் இந்நேரம் இருக்கக்கூடிய மல்டி மில்லியனர்லாம் யாராக இருக்குன்னா ஜோசிக்காரன் தான் இருக்கணும்.